ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னோட அம்மா வந்து 87 வயது வரைக்கும் ஒரு 15 ஆண்டுகள் அவங்கள குளிப்பாட்டணும், சாப்பாடு ஊட்டணும், ட்ரெஸ் பண்ணி விடணும், பல்லு விளக்கி விடணும், எல்லாமே நான் தான் பார்த்தேன். ஒரு நாளும் நான் சலிச்சுக்கிட்டது இல்லை. எல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போவேன் நான். எங்கள் அம்மா வந்து என் மடியில தான் உட்காருவாங்க, என் மேலே தலை வச்சு தான் தூங்குவாங்க. அப்படி ஒரு தாயை ஒரு வளர்க்குற ஒரு சிறப்பு எனக்கு கிடைச்சது. அவங்கள ஒரு மகளாக நான் பார்த்தேன். அவங்க கூட உடல்நலம் இல்லாதவங்க தான். அந்த அந்த ஒரு தகுதி எனக்கு இங்கே நிற்கிறதுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு கவிதை அன்னையர்களை, இப்போ என்ன இங்கே நான் நிற்க காரணமே என் அம்மா தான். ஒரு ஒரு நிகழ்ச்சி, ஒரு நூல் வெளியிடுறேன், ஒரு எங்கேயாவது ஒரு சிறப்பு செய்தால் அந்த சால்வையை கொண்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் போடுவேன். போட்டதும் கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கிடைக்கும் எனக்கு எங்கள் அம்மா கிட்ட இருந்து. அதுதான் எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய உந்துதலாகவும் வெற்றியாக இருக்கும் எப்பவுமே. ஏன்னா அந்த 87 வயது தாயின் முத்தம்ன்றது அவ்வளவு விலை மதிக்க முடியாதது. அந்த கவிதையை உங்களுக்கு நான் இப்போ தரேன்.